இது என்னங்க மேஜிக் க்ரீமா? இது எப்படி செய்கிறதுங்க? இப்படி எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல், பட்டர் இல்லாமல், க்ரீம் கூட இல்லாமல், விப்பிங் க்ரீம் இல்லாமல், பால் இல்லாமல் எப்படிங்க இப்படி? வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு என்ன செய்றீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து க்ரீம் எப்படி செய்கிறதுன்னு உள்ளே போய் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இப்போ வாங்க எப்படி இந்த க்ரீம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு வீட்டிலேயே ஈஸியாக க்ரீம் செஞ்சு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்து அசத்துங்க. நம்ம இந்த க்ரீம் வச்சு க்ரீம் இருக்கு இல்லையா, அது கூட செய்யலாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். நம்ம சொல்லக்கூடிய எல்லா பொருளையுமே நீங்கள் ஒரே பாத்திரத்தில் அளந்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் இன்னும் ஒரு பொருளையும் நம்ம அளக்க போகிறோம். இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய க்ரீம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் இல்லையா, அதை தூக்கி ஓரமாக வச்சிருங்க. அடுத்ததாக வந்து வனஸ்பதி டால்டா இருக்கு இல்லையா, அதுதாங்க எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. இப்போ இதில் என்ன செஞ்சிருக்கேன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் டால்டா, சரிங்களா? இவ்வளோ தான் மெஷர்மெண்ட். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, ஹேண்ட் விஸ்க் வச்சு தாங்க நான் வந்து பீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது லைட் எல்லோ ஒயிட் கலரில் வருங்க. இந்த மாதிரி நல்லா லைட் வெள்ளை கலரில் வந்ததோட அதில் என்ன செய்றீங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க சுகர் பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஜஸ்ட் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. லைட்டாக உங்களுக்கு அப்படியே கட்டியாகி வரும். இப்போ இதில் என்ன செய்யலாம், ஒரே ஒரு ட்ராப், ரொம்பலாம் வேண்டாங்க, சும்மா ஒரு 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 ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கோங்களேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ம் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான, நல்லா சில்கியான, நல்லா க்ரீமியான சூப்பரான க்ரீம் வந்து உங்களுக்கு தயாராகிடுங்க. அவ்வளோதான். இது நீங்கள் வந்து என்ன கேக் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இதில் ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாங்க. வெனிலா எசன்ஸ், வெனிலா ஃப்ளேவர் செய்ய போகிறீங்கன்னாக்கா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே நீங்கள் வந்து ரோஸ் கேக் கேக் செய்ய போகிறீங்கன்னா ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் பைனாப்பிள் கேக் செய்ய போகிறீங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். என்ன கேக் செய்ய போகிறீங்களோ அந்த எசன்ஸ் மட்டும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு நல்லா திக்கான க்ரீம் உங்களுக்கு சூப்பராக தயாராகிடுங்க. அதுவும் செலவே இல்லாமல். அப்புறம் என்னங்க, அவ்வளோதான், நமக்கு க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. என்ன ஏன் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிங்க, போயிட்டு கேக்கை செய்யும், க்ரீமை செஞ்சு சாப்பிடுங்க. செமையாக வேறு லெவலில் அந்த கிறிஸ்மஸையும் நியூ இயரையும் என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்களேன்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். Thank you so much. Thanks for வாட்சிங்.
அவ்வளோதானே.